நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். நாற்பது வருஷம் ஆனாலும் காங்கிரஸ் நம்மளுக்கு ஒண்ணும் பண்ணாது, பண்ணாது, பண்ணாது. அதே மாதிரி இந்த இருக்காரு, இங்க நிக்கிறாரு பாஜக வேட்பாளர் தேவநாத் யாதவ். அவருக்கு நம்ம பிரச்சனை பத்தி தெரியுமா? என்ன மாதிரி நின்னு பேச சொல்லுங்க பாப்போம். அவர் தமிழ் ஒரு தடவை ஒழுங்கா பேச சொல்லுங்க ஐயா. தமிழ் ஒரு தடவை பேச சொல்லுங்க. தமிழ் தெரியுமா? தமிழ் தெரியுமா? தமிழ் தெரியாத ஒரு தமிழ் தெரியாத ஒருத்தருக்கு சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில என்ன வேலை? என்ன வேலை? பாஜகவுக்கு ஓட்டு போடுறது ஒண்ணுதான், பால்வாயில குடிச்சிட்டு படுத்திருக்கிறது ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான். நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, தயவு செஞ்சு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ரெட்டலைங்கிற ஒரு சின்னம் வந்து என்னைக்கு ஸ்டெர்லைட்ல நம்மள சுட்டு கொன்னாங்களோ அன்னையோட முடிஞ்சு போயிட்டு. ரெட்டலைங்கிறது தோற்கார சிலை, அந்த ஒரு எம்ஜிஆர் சிலையோட முடிஞ்சு போயிட்டு, ஜெயலலிதா அவர்களோட முடிஞ்சு போயிட்டு. சிந்தித்து வாக்கு செலுத்துங்கள், தயவு செய்து சிந்தித்து வாக்கு செலுத்துங்கள். நம்பிக்கை வைங்க எங்க மேல, எங்க மேல நம்பிக்கை. நாங்க ஓட்டுக்கு பணம் கொடுக்கல, நாங்க உங்களுக்கு உண்மையா இருப்போம், உங்களுக்கு என்னைக்குமே உண்மையா இருப்போம். தயவு செஞ்சு நம்பிக்கை வச்சு வாக்கு செலுத்துங்க. உங்கள் பிரச்சனையின் குரலாய் நாடாளுமன்றத்தில் என் குரல் ஒலிக்கும், ஒலிக்கும், ஒலிக்கும். இது என் தலைவர், என் தலைவர் மேதகுவே பிரபாகரன் மீது ஆணை, தமிழ் மீது ஆணை, உறுதியா சொல்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர். தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தலைவன் பிரபாகரன் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க. வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு மைக்கு சின்னத்தில் வாக்கு சேகரித்து இன்று இறுதி பரப்புரையை முடிக்க இருக்கிறோம். நாம் தமிழர் கட்சி புலிகள். நாங்கள் ஓட்டுக்கு பணம் கொடுக்காமல் மிகவும் நேர்மையா நேர்மையாகவும் நீதியுடனும் வாக்கு சேகரித்து வருகிறோம். எங்கள் பின்னாலேயே தான் சுத்திட்டு இருக்காங்க பிளையிங் ஸ்குவாடு, வீடியோ சர்வேலன்ஸ், காவல்துறை, சிபிசிஐடி, அசிஸ்டன்ட் ரிட்டர்னிங் ஆபீசர் எல்லாரும். எல்லாருக்கும் தெரியும் எங்க பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி. காங்கிரசார் ப சிதம்பரம் அவர்கள், கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் கூட்டத்துக்கு வாசல்லையே வச்சு காசு கொடுத்தாரு. அதிமுக காரர்கள் இரண்டு நாட்களாக காசு கொடுத்து ஆராத்தி எடுப்பதும் காசு கொடுத்து பெண்களை டெம்போவில் ஏற்றுவதுமாக இருக்கிறார்கள். நான் கேக்குறேன், இன்னைக்கு பிரச்சாரத்தை முடிக்கிறதுக்கு என்ன காரணம்னா, இன்னைக்கு ராத்திரியும் நாளைக்கு ராத்திரியும் மற்ற கட்சிகள் பணம் கொடுப்பதற்கு ஏதுவாக இந்த தேர்தல் ஆணையமும் காவல்துறையும் இந்த இரண்டு நாள் இடைவெளியை விடுகிறது. இன்னைக்கு நைட்டு நாளைக்கு நைட்டு தான் அவங்க பணம் கொடுக்க முடியும். அதற்கு துணை போகிறது இந்த காவல்துறை. ஒண்ணும் இல்ல, நாங்க இப்ப பிரச்சாரத்துக்கு போயிட்டு வரோம். அன்னைக்கு போனப்ப திருப்பத்தூர்ல போஸ்டர் ஒட்டி இருந்துச்சு, அண்ணன் சேவியர் தாஸோட போஸ்டர் திருமயத்துல ஒட்டி இருந்துச்சு. இப்ப போயிட்டு வரோம், அது என்ன கரிசன்குளமா, கரிசங்காடு, காஞ்சிரங்கால், அங்க ஒட்டி இருக்கு போஸ்டர். அப்ப உங்க சொல்ற பேச்ச கேட்டு காவல்துறை, தேர்தல் ஆணையம் சொல்ற பேச்ச கேட்டு ஒழுங்கா நேர்மையா நடக்கிற நாங்கெல்லாம் முட்டாளு, நாங்கெல்லாம் முட்டாளு, மற்றவங்களாம் அறிவாளியா? அப்ப பணம் படைத்தவர்களுக்கு மணல் திருட்டை கொள்ளை மணலை கொள்ளையடித்து காசு சே சேகரித்து வச்சிருக்க சேவியர் தாஸ் அவர்களுக்கு ஒரு நியாயம். நியாயமா அரும்பாடுபட்டு எப்ப பார்த்தாலும் வெயில்ல நின்னு கஷ்டப்படுறோம். அன்னைக்கு அண்ணன் வந்த போய் வெயில்ல தான் கத்தணும். காலைல எட்டு மணிக்கு ஆரம்பிச்சோம். இப்ப வரைக்கும் பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் சாப்பாட்டுக்கும் கொடிக்கும் தண்ணிக்கும் எல்லாத்தையும் ஒவ்வொருத்தங்கிட்ட கையேந்தி கட்சி நடத்திட்டு இருக்கோம். எங்களுக்கு ஒரு நியாயமா? இது எந்த விதத்துல நியாயம்? இது எந்த விதத்துல நியாயம்னு எங்க பின்னாடியே தானே வந்தீங்க, எங்க பின்னாடியே தானே வீடியோ சர்வேலன்ஸ் வந்துச்சு. உங்களுக்கு அந்த போஸ்டர் கிழிச்சு விட்டு வரதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஏன் செய்யல காவல்துறை? எதுக்கு செய்யல? நீங்க யாருக்கு வேலை பாக்குறீங்க? யாருக்கு வேலை பாக்குறீங்கன்னு கேக்குறேன். எங்க பின்னாடியே வந்தீங்கல்ல, எத்தனை இடத்துல போஸ்டர் ஒட்டி இருந்துச்சு? கிழிச்சு விட்டுட்டு வர வேண்டியதானே, கிழிக்க வேண்டியதானே? அதை விட உங்களுக்கு என்ன வேலை? உங்களுக்கு என்ன வேலை? காலையில என் வண்டிய சோதனை போட்டீங்களா இல்லையா? என் வண்டிய பணம் இருக்கா இல்ல? ஊருக்கு உலகத்துக்கே பச்சை பிள்ளைக்கு வயிற்றுல உள்ள பிள்ளைய கேட்டா கூட உதைக்கும். நாம் தமிழர் கட்சி குடி கட்சி பணம் கொடுக்குமான்னு கேட்டா இல்ல இல்லன்னு உதைக்கும். வயிற்றுல உள்ள பிள்ளை கூட, பச்சை பிள்ளை கூட சொல்லும் நாம் தமிழர் கட்சி பணம் கொடுக்க மாட்டாங்கன்னு. என் வண்டியில சோதனை போட தெரிஞ்ச உங்களுக்கு ஒட்டி இருந்த போஸ்டரை எதுக்கு கிழிக்க தெரியல? எதுக்கு கிழிக்க தெரியல? இங்க பாருங்க, நாளைக்கு மட்டும் போஸ்டர் இருந்துச்சுன்னா காவல்துறை முன்னாடி இருந்து உட்கார்ந்து சொல்லிட்டேன். அந்த இடத்துல காவல்துறை நீங்க நடவடிக்கை எடுக்கணும். எங்களுக்கு இது வரைக்கும் உரிய பாதுகாப்பு கொடுத்திருக்கீங்க. ஆனால் மற்ற கட்சிகளின் அத்துமீறல்களை நீங்க கொஞ்சமாச்சும் கண்டிச்சு நடவடிக்கை எடுக்கணுங்கிறது எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். அண்ணன் கார்த்திக் சிதம்பரத்திற்கு எட்டு தடவை வாக்கு செலுத்தி இருக்கோம். ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, எட்டு தடவை வாக்கு செலுத்தி எட்டஞ்சு நாற்பது வருஷம் இந்த தொகுதிய, இந்த சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியை சிதம்பரம் குடும்பத்துக்கு தாரை வார்த்ததன் பலன் இன்னைக்கு இது சுடுகாடா இருக்கு. இன்னைக்கு இது சுடுகாடா இருக்கு. பஸ் ஸ்டாண்டு பாருங்க, சுடுகாட்டுலயே கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ் சுடுகாடு தான் இந்த பஸ் ஸ்டாண்டு. ஏதாச்சும் ஒரு வசதி இருக்கா? ஒரு கழிப்பறை வசதி இருக்கா? இல்ல வேற ஏதாச்சும் அந்த ஓடு ஒரு ஷீட், அதுக்குள்ள மனுஷன் நிக்க முடியுமா? அந்த இப்ப அடிக்கிற வெயிலுக்கு, ஐயோ வெயில் அடிக்குது, பஸ் வர ஒரு அரை மணி நேரம் ஆகுது, அந்த பஸ் ஸ்டாண்ட்ல யாராவது காத்து இருக்க முடியுமா? முடியாது. அந்த அந்த லட்சணத்துல இருக்க அந்த பஸ் ஸ்டாண்டு. வீரம் செறிந்த பெரும்பாட்டி எட்டு வருடங்கள் போராடி இந்த மண்ணை ஆங்கிலேயரிடமிருந்து மீட்ட வீரம் பெரும்பாட்டி எங்கள் வேலு நாச்சியார் அவர்களை பாருங்க, அங்க பாருங்க. அந்த சிலை ஒரு லட்சம் கூட போராது போல இருக்கு. அன்னைக்கு மாலை போறோம் வேட்புமனு தாக்கலப்ப அந்த மாலையை தாங்கிறது கூட அந்த சிலைக்கு முடியுமான்னு தெரியல. இந்த காவல்துறையை பார்த்து ஒரே ஒரு கேள்வி, காவல்துறையில தேர்தல் ஆணையம் எல்லாரையும் பார்த்து நாங்க கேட்கிறோம், நாங்க முன்வைக்கிறோம் ஒரு கேள்வி, அது யாரோட சிலை? அவர் கையில என்னத்தை காமிச்சிட்டு இருக்காரு? சே அண்ணன் சேவியர் தாஸுக்கு நீங்க பிரச்சாரம் இலவசமா பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்களா கேக்குறேன். அதையும் போட்டு ஒரு போட்டு அந்த இதை வந்து ஒரு துணி போட்டு மூடல.
கையில ரெட்டலை காமிச்சிட்டு இருக்காரு. நல்ல சிவகங்கை இதுல நட்ட நடுவுல வச்சிருக்கீங்க, நட்ட நடுவுல வச்சிருக்கீங்க. இது எந்த விதத்துல நியாயம்? இதை யாரும் கேட்க மாட்டாங்களா? இந்த சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதிக்கு கார்த்தி சிதம்பரம் அண்ணன் பண்ணது என்ன? நாங்க வரோம், வேட்பாளர் முன்னே நின்று மேடை போட்டு மைக்கு போட்டு பேசுறேன், கேள்வி கேட்கிறேன். நாலு பேரு, நாலே பேர், ஒரு பத்து பேர் போறாங்க. அது முழுக்க முழுக்க காங்கிரஸ்ல ஆளே இல்ல, முழுக்க முழுக்க திமுக. அந்த பத்து பேரும் திமுக காரங்க தான். அவங்க அவங்க வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம் ஐயா அழைச்சிட்டு வந்து பேச சொல்லுங்க, இங்க பாப்போம், பேச சொல்லுங்க பாப்போம். என்னத்த பேசுவாரு? ஏதாவது பண்ணியிருந்தா பேசுவாரு. இந்த நாற்பது வருஷத்துல அந்த குடும்பம் இந்த சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதிக்கு பண்ண துரோகத்தை போல வேற எந்த தொகுதிக்கும் பண்ணல. ஒரு உரிமை, வேட்டி கட்டின தமிழன்னு சொன்னாரு. சரியான ஆளா இருந்தா அவர் இந்த இடத்துல வந்து பேச சொல்லுங்க பாப்போம், எங்களோட தர்க்கம் பண்ண சொல்லுங்க பாப்போம். அவரை அவரை வேட்டி கட்டின தமிழன் அவரு. ஒரு வேட்டி கட்டின தமிழன் டெல்லியில போய் நாடாளுமன்றத்துல காவிரி என்னது அப்படின்னு சொல்லணும், அப்ப அவர் வேட்டி கட்டின தமிழன். முல்லை பெரியாறு என்னது அப்படின்னு சொல்லணும், அப்ப அவர் வேட்டி கட்டின தமிழன். நீட்டு நம்ம பிள்ளை செத்துக்கிட்டு இருக்கு, இந்த ஐயாவோட மனைவி போய் அங்க வாதாடி அது வேணுங்கிறாங்க. பண்றது எல்லாமே தமிழர்களுக்கு எதிரான ஒரு விடயம், துரோகம், துரோகம். திமுக காங்கிரஸ் கூட்டணி செய்தது துரோகம், விவசாயிகளுக்கு செய்தது துரோகம். எந்த பாசன வசதியும் செய்யல, கம்மாய தூர்வாரல. காவிரி குண்டாறு இணைப்பு திட்டத்தை நாற்பது வருஷமா கிடப்புல போட்டாரு ப சிதம்பரம் அவர்கள். ஆசிரியர் யாருதான் இந்த ஆட்சியில சந்தோஷமா இருக்கா? விவசாயி சந்தோஷமா இருக்கானா? பெண்கள் பாதுகாப்போட இருக்காங்களா? இளைஞர்கள் வேலை வாய்ப்போட இருக்காங்களா? கிடையாது. ஆசிரியர்கள், அரசு அலுவலர்கள் யாராவது சந்தோஷமா இருக்காங்களா? இந்த திமுக அரசு என்ன சொல்லி வாக்கு கேட்டுச்சு? சிபிஎஸ் அப்படிங்கிற கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீமை நாங்க கேன்சல் பண்ணிட்டு ஓல்டு பென்ஷன் சிஸ்டம் உங்களுக்கு ஸ்கீம் கொண்டுட்டு வரோம்னு சொல்லி அவங்களை ஏமாத்தி வாக்கு சேகரிச்சாங்க. அனைத்து அரசியல் அரசு ஊழியர்களும் பாதிக்கப்படுறாங்க இவங்களால. மூணு வருஷம் ஆகுது, இன்ன வரைக்கும் அந்த ஸ்கீமை கேன்சல் பண்ணல. ஏன் பண்ணல? இந்த சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதிக்கு அடையாளமா இருக்கிறது மஞ்சு விரட்டு. மஞ்சு விரட்டு தான் அடையாளமா இருக்கு. மஞ்சு விரட்டு, அந்த மஞ்சு விரட்டை நடத்த விட்டதா? நல்லா கேட்டுக்கோங்க. ஏன் காங்கிரஸையும் திமுக நாங்க திட்டுறோம்னா, தமிழர்களுக்கு துரோகம் செய்த எல்லா இடத்துலயும் காங்கிரஸ்காரங்களும் திமுக காரங்களும் இருப்பாங்க. ஈழத்துல எங்க மக்களை கொன்று ஒழித்து ரத்த கரையோட இருப்பதுதான் அந்த கைக்கு. அந்த கைக்கு நீங்க வாக்கு செலுத்த போறீங்களான்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அந்த கைக்கு நீங்க வாக்கு செலுத்த போறீங்க, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அனிதாவின் குரலையை நெரித்தது அந்த கை. கார்த்திக் சிதம்பரம் நிற்கும் அந்த கை அனிதாவின் குரலை நெரித்தது. அந்த கைக்கு தான் நீங்க வாக்கு செலுத்த போறீங்களான்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. என்ன அன்பு மக்களே, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க தயவு செஞ்சு. நம்மளோட பாரம்பரியமா இருக்கிறது மஞ்சு விரட்டு. அந்த மஞ்சு விரட்டை இருக்கவே விடாம நடத்த விடாம செய்தது காங்கிரஸ் பங்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல காளைகளை காட்சிப்படுத்தப்பட்ட விலங்கா மாத்துனது அன்று இருந்த சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் ஜெயராம் ரமேஷ். இதை யாராலும் மறக்க முடியுமா? அவர் ஒரு காங்கிரஸ் அமைச்சர். அதன் பிறகுதான் ஜல்லிக்கட்டுக்கு எதிராக வழக்கு ஜல்லிக்கட்டுக்கு எதிராக வழக்கு வந்து வலுப்படுது. அப்ப இவர்கள் வந்து நம்மள்ட்டே ஓட்ட வாங்கிக்க வேண்டியது, அங்க போய் நம்மளே நம்மளுக்கே அமைச்சரா உட்கார்ந்துக்க வேண்டியது நாடாளுமன்றத்துல. நம்மளுக்கு எதிராகவே நீட்டையும் நம்மளுக்கு எதிராகவே ஜல்லிக்கட்டு எதிர்ப்பையும் கொண்டு வர்றது, இது எந்த விதத்துல நியாயம்? சிவகங்கையை வறட்சி மாவட்டம் வறட்சி மாவட்டம் சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா கேளுங்க, இது வறட்சி மாவட்டம் இல்ல, இது அந்த காலத்திலே மாமன்னர் மருது பாண்டியர்களுக்கு காலத்திலேயே ஆரஞ்சு விளைவித்த ஒரு பூமி. பனை வந்து மானாவாரியா இருக்கு. ஒரு பனையும் புளி புளிய மரமும் வந்து மானாவாரியா காய்க்குது. இது ரெண்டையும் எடுத்து ட்ரேட்மார்க் பண்ணாலே மிக அளவுல உலக அளவுல பெரிய பொருளாதார இதை வந்து நம்ம எட்ட முடியும், உறுதியா எட்ட முடியும். இதை ஏன் இந்த அரசு செய்யல? தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்க. நாலு வருஷம் இல்ல நாற்பது வருஷம் ஆனாலும் காங்கிரஸ் உங்களுக்கு ஒண்ணும் பண்ணாது பண்ணாது பண்ணாது. அதே மாதிரி இந்த இருக்காரு, இங்க நிக்கிறாரு பாஜக வேட்பாளர் தேவநாத் யாதவ். அவருக்கு நம்ம பிரச்சனை பத்தி தெரியுமா? என்ன மாதிரி நின்னு பேச சொல்லுங்க பாப்போம். அவர் தமிழ் ஒரு தடவை ஒழுங்கா பேச சொல்லுங்க ஐயா. தமிழ் ஒரு தடவை பேச சொல்லுங்க. தமிழ் தெரியுமா? தமிழ் தெரியுமா? தமிழ் தெரியாத ஒரு தமிழ் தெரியாத ஒருத்தருக்கு சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில என்ன வேலை? என்ன வேலை? பாஜகவுக்கு ஓட்டு போடுறது ஒண்ணுதான், பால்வாயில குடிச்சிட்டு படுத்திருக்கிறது ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான். நீங்களே முடிவு பண்ணிக்கங்க, தயவு செஞ்சு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. ரெட்டலைங்கிற ஒரு சின்னம் வந்து என்னைக்கு ஸ்டெர்லைட்ல நம்மள சுட்டு கொன்னாங்களோ அன்னையோட முடிஞ்சு போயிட்டு. ரெட்டலைங்கிறது தோற்கிற சிலை, அந்த எம்ஜிஆர் சிலையோட முடிஞ்சு போயிட்டு, ஜெயலலிதா அவர்களோட முடிஞ்சு போயிட்டு. சிந்தித்து வாக்கு செலுத்துங்கள், தயவு செய்து சிந்தித்து வாக்கு செலுத்துங்கள். நம்பிக்கை வைங்க எங்க மேல, எங்க மேல நம்பிக்கை. நாங்க ஓட்டுன்னு பணம் கொடுக்கல, நாங்க உங்களுக்கு உண்மையா இருப்போம், உங்களுக்கு என்னைக்குமே உண்மையா இருப்போம். தயவு செஞ்சு நம்பிக்கை வச்சு வாக்கு செலுத்துங்க. உங்கள் பிரச்சனையின் குரலாய் நாடாளுமன்றத்தில் என் குரல் ஒலிக்கும், ஒலிக்கும், ஒலிக்கும். இது என் தலைவர் என் தலைவர் மேதகுவே பிரபாகரன் மீது ஆணை, தமிழ் மீது ஆணை, உறுதியா சொல்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர். தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ் தாய் வாழ்க, தலைவன் பிரபாகரன் வாழ்க, தமிழ் தாய் வாழ்க.